بسم الله الرحمن الرحيم.
ஜின் சம்பந்தமாக பார்க்கக்கூடிய விஷயத்தில் ஜின்களுக்கு எந்த அளவுக்கு ஆற்றல் கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது, இது குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னாடி ஜின்கள் வந்து வானத்தில் ஏறி மலக்குகள் பேசக்கூடிய செய்திகளெல்லாம் ஒட்டு கேட்குற அளவுக்கு ஆற்றல் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ ஜின்களை குறித்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்ல இதுவும் ஒரு விஷயம். அப்போ இது குறித்து பார்த்தீங்கன்னா எல்லா நூல்களிலும் இருக்குது. புகாரியில் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, முஸ்னத் அகமதுல இருக்குது, அபூத நிறைய நூல்கள் இருக்குது. அப்போ குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னாடி ஜின்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஜின்கள் வந்து குர்ஆன் அருளப்பட்டதுக்கு அப்புறம் ஜின்களுக்கு வந்து வானத்தில் ஏறுவது தடை செய்யப்பட்டுச்சு. இது குறித்து புகாரியில் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஹதீஸ் நம்பர். இப்னு அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய தோழர்கள் சிலருடன் உக்கால் எனும் சந்தையை நோக்கி சென்றார்கள். இந்த நேரத்தில் ஷைத்தான்களுக்கும் வானுலக செய்திகளுக்கும் இடையே திரையிடப்பட்டு அந்த செய்திகளை கேட்க விடாமல் ஷைத்தான்களை தடுக்கப்பட்டு விட்டது. வானுலக செய்திகளை ஒட்டு கேட்க சென்ற சைத்தான்கள் மீது தீப்பந்தங்கள் ஏவி விடப்பட்டன. அப்போ குர்ஆன் எவ்வளோ மகத்துவம் வாய்ந்ததுங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஜின்கள் வந்து எதுக்கு வந்து பயப்படுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். தீய ஜின்கள் வந்து எதுக்கு பயப்படுங்கிற விஷயத்தை கூடுதலாக நம்ம தெரிய வைக்கிறதா தான் இந்த மாதிரி செய்திகளை நம்ம வந்து பார்க்கணும். அப்போ வந்து ஜின்களுக்கு வந்து வானத்தில் போய் செய்திகளை வாங்கக்கூடிய நிலைமை இருந்துச்சு குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னாடி. குர்ஆன் அருளப்பட்டதுக்கு அப்புறம் வானுலகத்துக்கு போச்சுன்னா ஜின்கள் மீது தீப்பந்தம் எரியுது. இந்த நடவடிக்கை இருக்கும். ஒட்டு கேட்க சென்ற அந்த சைத்தான்கள் ஒரு செய்தியும் கிடைக்காம தங்களுடைய தலைவருடன் திரும்பி வந்துச்சு. சும்மா வெறுமனே தகவலோட வராங்க. அப்போ அந்த தலைவர் கேட்க, உங்களுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டார்கள். சைத்தான்கள் வானத்தில் இருக்கிற செய்திகளுக்கும் எங்களுக்கும் இடையே திரையிடப்பட்டுருச்சு, செய்தி எதுவும் கிடைக்கல, எங்கள் மீது தீப்பந்தங்கள் ஏவி விடப்பட்டன என்று பதிலளித்தனர். அப்போ அவங்க பேசிக்கிறாங்க ஜின்கள், புதியதோர் நிகழ்ச்சி ஏதேனும் நிகழ்ந்திருந்தாதான் இது வந்து சாத்தியம், ஏதோ ஒரு புதுசாக ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்குது, அதனால தான் இந்த தடை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. எனவே நீங்கள் பூமியின் கீழ் திசை மேல் திசை என நாலா பக்கங்களில் சென்று புதுசாக ஏற்பட்டிருக்குல்ல இந்த நிகழ்ச்சி என்னவென்று ஆராயுங்கள் என்றனர். அந்த தலைவர்கள் வந்து மற்ற சைத்தான்கள் கட்டளையிடுறாங்க, ஏதோ புதுசாக இந்த உலகத்தில் நடந்திருக்குது, நடந்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரி வந்து வானுலகத்து செய்தி கிடைக்கல, அதில் என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணுங்க, எல்லா பக்கம் போங்க, மேல் திசை கீழ் திசை எல்லா பக்கம் போங்க அப்படின்னு சொல்லும்போது திஹாமா அப்படிங்கிற பகுதி மக்கால அங்கே வந்து சைத்தான்கள் வரும்போது உக்கால் சந்தையை நோக்கி சென்று கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நக்லா என்னும் இடத்துல வந்து சஹாபாக்களுக்கு வந்து ஃபஜ்ர் தொழுகையை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. அப்போது ஓதப்பட்ட குர்ஆன் வசனங்களை அந்த ஷைத்தான்கள் கேட்டபோது அதை கவனமாக செவி கொடுத்து கேட்டனர். அப்போ ஷைத்தான்கள் தங்களுக்கிடையில் வானத்து செய்திகளை கேட்க முடியாமல் உங்களை தடுத்தது இதுதான். எவ்வளோ தெளிவாக அவங்களுக்கு புரியுது பாருங்க. குர்ஆனுடைய மகத்துவம் ஜின்கள் ஃபர்ஸ்ட் தடவை வந்து கேட்குறாங்க, கேட்ட மாத்திரத்தில் புரியுது. கூறிட்டு தன் கூட்டத்தாரிடம் சென்று, எங்கள் கூட்டத்தாரே, நிச்சயமாக நாங்கள் ஆச்சரியமானது ஒரு குர்ஆனை வந்து செவிமடுத்தோம், அது நேரு வழியை காட்டுகிறது, எனவே நாங்கள் அதை விசுவாசித்தோம், எங்கள் இறைவனுக்கு இனி நாங்கள் வந்து யாரையும் இணையாக கருத மாட்டோம் என்று சொன்னாங்க. இதை தான் வந்து அல்லாஹ் வஹியா அறிவிச்சிருக்கிறான். இது வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆனில் பார்த்தீங்கன்னா நாற்பது எழு முப்பத்தி அதாவது வந்து இந்த சூறால எழுபத்தி ரெண்டாவது சூறால இருக்குது, நாற்பத்தி ஆறாவது சூறால இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இருக்குது ஜின்கள் பேசினது. அப்போ ஜின்கள் வந்து குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னாடி பார்த்தா வானுலகத்துக்கு போய் செய்திகளை வந்து கேட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான நிலை இல்லை. அப்போ அந்த நிலை இல்லாததுக்கு காரணம் என்ன? குர்ஆன் அருளப்பட்டது தான் சொல்லி ஜின்களுக்கு தெரியுது. அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். இதையும் பார்த்தீங்கன்னா குர்ஆன்லேயும் நம்ம பார்க்கலாம். குர்ஆனில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாவது சூறால பார்க்கலாம். முப்பத்தி ஏழாவது சூறால எட்டாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் மேலான கூட்டத்தார் பேச்சை ஒளிந்து கேட்க முடியாது, இன்னும் ஒவ்வொரு திசையிலிருந்தும் வீசி எறியப்படுகிறார்கள். முப்பத்தி ஏழாவது எட்டாவது வசனம். அவர் துரத்தப்படுகிறார்கள், அவர்களுக்கு நிலையான வேதனையுண்டு. ஏதேனும் செய்தியை அவங்க வந்து கேட்க முற்பட்டால் அவனை வந்து பிரகாச தீப்பந்தம் பின்தொடரும் நல்லா சொல்கிறான். இதே வந்து ஜின்களை டைரக்டாக சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டாவது சூறால ஜின் அந்த அத்தியாயத்தில் நீங்கள் பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டாவது சூறா அதே மாதிரி எட்டாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக நாம் வானத்தை தொட்டு பார்த்தோம், அது கடுமையான காவலாளிகளாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம். ஜின்களுடைய ஸ்டேட்மெண்ட் இது, ஜின்கள் பேசின ஸ்டேட்மெண்ட் இது. அங்கிருந்து செய்திகளை எங்களால் வாங்க முடியல, பலமான காவலாளிகள் வானத்தில் இருக்கிறாங்க, தீப்பந்தம் இருக்கு, முன்னர் வானில் பேசப்படு செவிமடுப்பதற்காக அதற்குள்ள சில இடங்களில் நாங்கள் அமர்ந்திருப்போம். ஜின்கள் பேசினது இது. ஜின்கள் சொன்ன செய்தியை தான் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்குறான். அப்போ வந்து வானத்தில் வந்து பேசப்படுவதை கேட்பதற்காக நாங்கள் அங்கே உக்காந்துருந்தோம். ஆனால் இப்போது எவன் அவ்வாறு செவிமடுக்க முயல்கிறானோ அவன் தனக்காக காத்திருக்கும் தீப்பந்தத்தையே காண்பான். அப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல தெல்ல தெளிவாக இருக்கு. குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னாடி அவங்க இந்த மாதிரி செய்திகளை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
வானத்திலேருந்து மலக்குகள் பேசக்கூடிய செய்தியை வாங்கி இங்கே வந்து இந்த ஃபித்னா பரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ அதற்கும் வழி இல்லை. அப்போ குர்ஆனுடைய மகத்துவம், குர்ஆனுடைய கண்ணியம் எவ்வளோ பெருசுன்னு சொல்லி பாருங்க. குர்ஆன் வந்து புரியாதுன்னு சொல்லக்கூடியது கூட இந்த ஜின்களுக்கு வந்து எவ்வளோ தெள்ளத்திலோ புரிஞ்சிருக்குது. அப்போ இந்த செய்தியும் வந்து கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது வந்து குர்ஆன் அருளப்படுவதற்கு முன்னாடி அவங்களுடைய ஆற்றல் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, வானத்தில் ஏறி போய் அங்கே மலக்குகள் பேசக்கூடிய செய்தியில் ஒட்டு கேட்டிருந்த அந்த நிலவரம் இருந்துச்சு. அந்த நிலவரம் இப்போது இல்லை. இதையும் நம்ம கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.